Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Gardening டூரில் இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் நான் வச்சுருக்க செடியை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று உங்ககிட்ட காட்ட போகிறது எலிஃபெண்ட் ஆப்பிள். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய மரமாக வரக்கூடியது. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகும் இதில் காய் வந்து பழம் பழுக்கிறதுக்கு. ஆனால் நான் இதை வந்து மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் தான் இதை வச்சுருக்கேன். எதுக்காகனா இந்த இலை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்குறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் இலை மாதிரியே இருக்குது. அவ்வளோ வந்து இது பிளாஸ்டிக்காக இல்லை இயற்கையான இலையான்னு தொட்டு பார்க்குற அளவுக்கு இருக்குது. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கனால நான் இப்போ இதை மாடித்தோட்டத்தில் வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும்ல பழம் பழுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இதோட க்ரோத் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆன பிறகு அதை வந்து நான் தரையில் வைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ ரெண்டாவதாக ஒரு சூப்பரான வித்தியாசமான செடியை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது என்னென்னா எக் ஃப்ரூட்டு. இது வந்து ஒரு ஒட்டு செடி தான். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் பூ வைக்கலை. இதோட பழம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. நான் வந்து இமேஜஸில் தான் நான் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக பூ வந்த பிறகு அப்டேட் பண்ணுறேன். இது எப்படி பழுக்குது, இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்னோட சேனல்ஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். தேர்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒயிட் நாவல். நம்ம நார்மலாக வந்து நாகப்பழம் பார்த்துருப்போம். அது வந்து ஒரு மாதிரி எந்த கலரில் இருக்கும் தெரியுமா? பர்பிள் கலரில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நார்மலாக எல்லாரும் சாப்பிட்ருப்போம். ஆனால் இது வந்து ஒயிட் நாவல், கலர் வந்து ஒயிட் கலரில் இருக்கும். நார்மலாக அந்த நாவல் பழம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இதுவும் நர்சரியில் வாங்கிட்டு வந்தேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இது முடிய எந்த ப்ராப்ளமும் இல்லை. செடியுமே நல்லா சூப்பராக செம்மையாக வளர்ந்துட்டு வருது. நாலாவது வந்து ரெட் அத்தி. நார்மலாக நம்ம ரெட் அத்தியில் இருக்கிற சத்துக்கள் என்னன்னு பார்த்தோன்னா இதில் வந்து இரும்பு சத்து நிறையவே இருக்குது. ஒரு சின்ன வாட்டர் டேங்கை கட் பண்ணி அதில் தான் வச்சுருக்கேன். மழைக்கு அதுக்குமே நிறைய பிரான்ச்சஸ் வந்திருக்கு, துளிருமே வந்திருக்கு. இதில் இன்னும் காய் வரல. இன்னும் செடி கொஞ்சம் நல்லா பெருசாகணும். பெருசான பிறகு கண்டிப்பாக இதை வந்து பூக்கு அலோவ் பண்ணலான்னு இருக்கிறேன். நாட்டு அத்தியை சாப்பிட்டு பார்த்துட்டு, அதுவும் சிவப்பு அத்தியை சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேன். நாலாவது வந்து ரெட் சப்போட்டா. சப்போட்டா என்ன கலரில் இருக்கும், அது எப்படி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குமா, எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாருக்கும் நார்மலாக தெரியும். இது வந்து ரெட் கலரில் இருக்கக்கூடிய ரேர் வெரைட்டி, அதனால் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா ஆரஞ்சு ஜாஸ்மின், மதுக்கம்மின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஜாஸ்மின் வெரைட்டியை சேர்ந்தது. கொத்து கொத்தா பூக்கும், வாசல் என்ட்ரன்ஸில் வைக்கலாம். ஆனால் இப்போ வந்து செடி சின்ன செடியாக இருக்குது. இதை நல்லா வளர வச்சு அதுக்கப்புறம் ஒன்று ட்ரம்முக்கு மாற்றுவேன், அப்படி இல்லைன்னா வாசலில் என்ட்ரன்ஸில் போய் வைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். வாசனை வந்து செம்மையாக இருக்கும். இதில் ஒன்று ரெண்டு பூ பூத்துருக்கு, அதுவே வாசனை வந்து சூப்பராக இருக்குது. நீங்களுமே மாடித்தோட்டம் வச்சுருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடியெலாம் வீட்டில் வைக்கிறது நமக்கு பார்க்குறதுக்கு மனசு நிம்மதியாக இருக்கும்.
அடுத்தது வந்து மிராக்கல் ஃப்ரூட்டு. மிராக்கல் ஃப்ரூட்டு பற்றி ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன். அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அதோட ரிவ்யூ கூட சொல்லியிருக்கேன். நிறைய பேர் இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு எது சாப்பிட்டாலும் நமக்கு இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. இப்போ வந்து நம்ம புளிப்பாக ஏதாவது சாப்பிட்றோம், லெமனு, புளி அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த பழத்தை சாப்பிட்டா அந்த புளிப்பு டேஸ்ட்டே தெரியாது, இனிப்பாகவே தெரியும். அதுதான் ஒன்று இதில் ஸ்பெஷலு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இது என்ன ஃப்ரூட்னா பேலசன் ஃப்ரூட்டு. அதாவது சாப்பிட்றதுக்கு நல்லா மாவு மாதிரி இருக்கும். இந்த பழத்தை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். நர்சரியில் செடி வாங்கும் போது கொடுத்துருக்குறாங்க. நல்லா மாவு மாதிரி இருக்கக்கூடியது, நிறைய கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது. இந்த பழம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு, நம்ம லைஃப்பில் சாப்பிட்ருக்க மாட்டோம் அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த செடியோட பேர் ஸ்ப்ரிங் கொய்யா. கொய்யாலே நிறைய வெரைட்டி இருக்குங்க. அதில் இது ஒரு ரேர் வெரைட்டி. குட்டியாக இருக்கும், நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும், சீக்கிரமே காய்ச்சிரும். பழம் வந்து செம்ம இனிப்பாக இருக்கும். இதையுமே நான் நர்சரியில் ஒரு பழம் கொடுத்தாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு தான் இந்த செடி வாங்கினேன். சின்ன செடியை தான் வாங்கினேன். இப்போ நல்லாவே பெருசாகிருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசான பிறகு தான் பூ காய்க்க அலோவ் பண்ணுவேன். அடுத்தது என்னன்னா மணிலா டென்னிஸ் பால் செரி. இந்த செடியை பற்றி என்னோட வீடியோஸில் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகி ஃபஸ்ட் டைமு காய் வச்சிருக்கு, கொத்து கொத்தாக வச்சிருக்கு. பழம் வந்து இப்போ குட்டி குட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். பழம் பெருசான பிறகு அது வந்து நிறம் மாறும், நல்லா கருப்பு கலரில் இருக்கும், டார்க்கு பிளாக் ஆகிடும். அந்த ஸ்டேஜ் வந்தோடனே நமக்கு பழம் வந்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. பாய்.